ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3 மேற்சிந்தனை கணக்குகளை 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு சதுர வடிவ புல்வெளியை சுற்றி 2 மீட்டர் அகலம் உள்ள நடைபாதை உள்ளது. நடைபாதையின் பரப்பளவு 136 மீட்டர் ஸ்கொயர் எனில் புல்வெளியின் பரப்பளவை காண்க. புல்வெளி ஒரு சதுர வடிவம்னு சொல்லியிருக்காங்க. அதோட நடைபாதை வந்து ரெண்டு சைடும் 2 மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. இதோட பரப்பளவு வந்து 136 மீட்டருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சதுர வடிவ புல்வெளியின் பரப்பளவு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கணும். அப்போது சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? சதுரத்தின் பரப்பளவு is equal to பக்கம் பெருக்கல் பக்கம் வரும். அப்போ பக்கத்தை நம்ம ஏன்னு குறிப்போம். அப்போ ஏ ஸ்கொயர் சதுர அலகுகளின் வரும். அதுக்கப்புறம் புல் வெளியின் ஒரு பக்க அளவு. புல்வெளி இதுலேருந்து இது வெளியும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நம்மளுக்கு தெரியாது, அதனால் ஏன்னு வச்சுக்கலாம். அப்போ ஏ அலகுகள் என்க. அதுக்கப்புறம் நடை பாதையுடன் கூடிய பக்க அளவு. பாருங்க, இது இந்த சைடு நடைபாதை 2 மீட்டர், இந்த சைடும் 2 மீட்டர், இது நடுவில் இருக்கிறது நம்ம ஏன்னு எடுத்திருக்கோமா. அப்போ என்ன வரும்? 2 கூட்டல் ஏ கூட்டல் 2 அலகுகள் வரும். அப்போ அலகுகள் என்ன கொடுத்துக்கிறாங்க? இதில் மீட்டரில் சொல்லியிருக்காங்க, அதனால மீட்டருன்னு வரும். அப்போது இது 2 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 4 கூட்டல் ஏ மீட்டர். அப்போது இதுக்கு இது வருது. அப்போது நடை பாதையின் பரப்பளவு is equal to வெளி சதுரத்தின் பரப்பு கழித்தல் உள் சதுரத்தின் பரப்பு.
பரப்பு. நடைபாதையின் பரப்பளவு அவங்க இங்கே சொல்லிட்டு இருக்காங்க 136. அப்போ 136 வெளிச்சதுரம்னா இது வெளிச்சதுரம். அப்போது இதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? கூடியனா 4 கூட்டல் ஏ. அப்போது ஏ கூட்டல் 4 ஹோல் ஸ்கொயர். பரப்பளவுனா ஸ்கொயரில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் உள் சதுரத்தின் பரப்பு. இது ஒரு பக்கம் ஏன்னா இன்னொரு பக்கம் கூட ஏ தான் இருக்கும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயருன்னு வரும். அப்போது 136 is equal to இது ஏன்னு வச்சுக்கோங்க, இது பின்னு வச்சுக்கோங்க. ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவில் இருக்குது. அப்போ இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் வடிவில் இது நம்ம பிரித்து எழுதணும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் ஏ ஸ்கொயர் அப்படியே வரும், கூட்டல் 2 ஏ என்னது ஏ, பி என்னது 4, கூட்டல் பி ஸ்கொயர்னால் 4 ஸ்கொயர் கழித்தல் இந்த ஏ ஸ்கொயர் அப்படியே வரும். அப்போ 136 is equal to A square கூட்டல் 2 4 எவ்வளோ 8. அப்போது 8 ஏ கூட்டல் 4 4 எவ்வளோ 16 கழித்தல் ஏ ஸ்கொயர். அப்போ பாருங்க, இந்த கூட்டல் ஏ ஸ்கொயரும் கழித்தல் ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? 136 is equal to 8 ஏ கூட்டல் 16. அப்போது 17 பாருங்கள், 8 இதுலேயும் வரும் இதுலேயும் வரும். அதனால 8 நீங்கள் வெளியேற்றுருங்க. அப்போது 136 is equal to 8 வெளியேற்றிங்கன்னா இதில் 8 வந்துச்சுன்னா ஏ மட்டும் மீறும். இதில் 8 எத்தனை 8 வரும்? 2 8 வரும். அப்போது 8 கூட்டல் ஏ கூட்டல் 2ன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், 8 வந்து பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். பாருங்கள், 136/8 is equal to இந்த சைடு ஏ கூட்டல் 2 மட்டும் இருக்கும். அப்போது இது வகுத்திங்கன்னா ஓர் 8 8, இதில் பார்த்தீங்கன்னா ஓர் 8 8, மீதி 5 56ன்னு வரும். அப்போது 7 8 56ன்னு வரும். அப்போது இது 17ன்னு வரும். அப்போ 17 is equal to ஏ கூட்டல் 2. அப்போ இங்கே கூட்டல் 2 கூட்டல் இருக்குதுங்க, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போது 17 கழித்தல் 2 is equal to ஏ. அப்போது 17ல் 2 போச்சுன்னா எவ்வளோ? 15 ஏ. அப்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏ வந்து நம்ம 15ன்னு குறிச்சிட்டோம். அப்போது தேர்ஃபோர் சிறிய சதுரத்தின் பக்க அளவு is equal to எவ்வளோ? 15 மீட்டர். அதுக்கப்புறம் சிறிய சதுரத்தின் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவுனா 2 முறை இது போட்டு பக்கம் இன்ட்டு பக்கம்னா 2 முறை 15 பெருக்கல் 15 அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். அதனால மீட்டர் ஸ்கொயருன்னு போட்டுக்கோங்க இதுக்கு. அப்போ 15 15 நீங்கள் பெருங்கினா 225 மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இதோட புல்வெளியின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் புல்வெளியின் பரப்பளவு is equal to 225 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.